Praise Lord brothers and sisters, ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மார்க்கு புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவான் என்றார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல அநேக பேர் என்கிட்ட ஃபோன் கால் பண்ணும்போதெல்லாம் பேசுற ஒண்ணு, குடும்பத்துல அநேக பிரிவினை நாவில், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நிறைய பிரச்சனைகள். திருமணத்திற்கு முன்னால யோசிக்கிறதெல்லாம் திருமணத்துக்கு பின்னால யோசித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படிதானே? ஹல்லேலூயா. ஏன் பாருங்க, நான் மெட்ராஸ் கோர்ட்டில் வந்து பதினையாயிரம் கேஸ் மாசம் பதிக்கப்படுதான். யோசிச்சு பாருங்க. எல்லாரும் திருமணத்துக்கு பிறகு எல்லா நாலு நட்சத்திரம் பார்த்து எல்லாமே பார்த்து எல்லா ஜாதகம் பார்த்து திருமணத்துக்கு முன்னால நிறைய யோசிக்கணும். யோசிச்சுட்டு திருமணத்துக்கு பிறகு அந்த மாதிரி யோசிக்கவே கூடாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி அவ கடைசி மூச்சு இருக்கிறவரை அந்த துணையோட தான் வாழணும். ஆனா இந்த நாட்களை பாருங்க, மூணு மாசம், ரெண்டு மாசம், அஞ்சு மாசம், ஒரு வருஷம் ஆகல, ஒரு குழந்தை வயிற்றுல இருந்து ஆகணும்னா மனைவி வயிற்றுல குழந்தையோட டைவர்ஸ்க்கு அப்ளை போய் நிக்கிறாங்க. எவ்வளவு பிரச்சனை யோசிச்சு பாருங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? தேவ பிள்ளையே, பைபிள் சொல்லுது, ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவான். குடும்பத்துல எல்லாம் என்ன செய்யறாங்க, எப்போ சம்பவம் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா உடனே உடனே டைவர்ஸுக்கு உடனே அப்ளை பண்றதா முத வேலை. ஹல்லேலூயா. அதுக்கு கீழ் வசனத்தை பாருங்க, அதுல பதினோராம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது அவர், எவனாகிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் அவளுக்கு விரோதமாக விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். மனைவியும் தன் புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவன் வேறு ஒருவனை விவாகம் பண்ணினால் விபச்சாரம் செய்கிறவளாய் இருப்பாள். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, தன்னுடைய மனைவி புருஷனும் மனைவி எப்படி இருக்கணுமா, அவங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம வாழணும். அதை விட்டுட்டு உடனே டைவர்ஸ், ஒரு சின்ன பிரச்சனை வந்தோன்னா இனி இந்த மனுஷன் கூட வாழ மாட்டேன், இந்த மனுஷி கூட நான் வாழ மாட்டேன்னு மாறி மாறி சண்டை போட்டு இருக்கிற குடும்ப வாழ்க்கை. திருமணத்துக்கு முன்னாலே எதை வேணாலும் சிந்திக்கலாம். அவங்கள நம்ம ஹஸ்பண்ட் எஜுகேட்டடா இருக்கணும், இல்ல பிசினஸ் பிசினஸ் மேனா இருக்கணும், அப்படி இருக்கணும், இல்ல நம்ம செய்யற அதே வேலையில இருக்கணும், இதெல்லாம் முதல் யோசிக்கலாம். ஆனா திருமணம் முடிந்த பிறகு அவங்கள பிரிஞ்சு நம்ம வர்றது கூடாத காரியம். ஏன்னா வசனம் நீங்க வந்து இன்னொரு வசனம் நான் ஆதாரம் காட்டுற பாருங்க. ரோமர் ஏழாவது அதிகாரம் மூணாம் வசனத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா, ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் விபச்சாரி எனப்படுவாள். புருஷன் அதே போல புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டபடியால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினாலும் விபச்சாரி அல்ல. இந்த பிள்ளைய ஒண்ணு புரிஞ்சுடுங்க, கணவனானாலும் மனைவி ஆனாலும், ஒரு மனைவி இறந்து போயிட்டாங்க, இல்ல ஒரு புருஷன் இறந்து போயிட்டாங்க, அப்ப நம்ம வேற ஒரு திருமணம் பண்ணினா ஒண்ணும் இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வேகிறதை பார்க்கிலும் விவாகம் செய்வதனாலும், ஏன்னா நம்ம வெந்து வெந்து சாவதை காட்டிலும் நல்ல ஒரு திருமணத்தை முடிக்கிறது நல்லது. அதுதான் சந்தோஷமான காரியம். ஆனா அதை விட்டுட்டு நான் திருமணமே பண்ண மாட்டேன், நான் எந்த தப்பும் செய்யாம என்னால வாழ முடியும்னா கடவுள் அந்த ஒரு பவர், ஒரு பலனை நமக்கு தந்தா வாழலாம். இல்ல நான் விழுந்து போயிரும் தெரிஞ்சா நீங்க எந்த வயசுலயும் இன்னொரு நம்ம திருமணம் பண்ணுவது அது நல்ல காரியம். அதான் தேவன் சொல்கிறாரு, வேகிறதை பார்க்கிலும் விவாகம் செய்வது நலம். தேவ பிள்ளை, அதை ஒண்ணு அதனா இன்னைக்கு வாக்குத்தத்த வசனம் ஏசப்பா என்ன சொல்றாரு? ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்கட்டும். குடும்பத்தாரே குடும்பத்தை பிரிச்சுறாங்க. அநேக குடும்பத்தை ஒரு சின்ன வார்த்தை சொன்னா போதும், அதை தாங்கக்கூடிய சக்தியே இல்லை. சொல்லும் போது சொல்லுவாங்க, நான் எதை சொ என்ன அடிச்சாலும் நான் தாங்கிக்கிடுவேன், ஆனா ஒரு வார்த்தை சொன்னா தாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலே தாங்காத குடும்பத்தாரு ஒரு அடி அடிச்சா எப்படி தாங்குவாங்க? ஆஹ் ஒண்ணு பேசினா ஒன்பது பேசுவாங்களா இல்லையா? ஹல்லேலூயா. அதனால கவனமா இருக்கணும். ஹல்லேலூயா. அது போல ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் மாறாத தேவன். நம்ம குடும்பத்துல ஒரு கணவனும் மனைவியும் அவங்க சாகிற வரை ஒற்றுமையா இருக்கணும். ஒரே மனைவியோட தான் அவசான வரை முடிவு வரைந்தும் நம்ம வாழணும். ஒரு அவங்களை யாராச்சும் தவறிட்டாங்கன்னா வேற ஒரு நம்ம குழந்தைகளுக்காக இல்லை நம்மளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு துணை தேடுவது அது தப்பு இல்லை. ஏன்னா பைபிள் சொன்னதுனால. அதனால அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. இன்னொரு வாச வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீதிமொழிகள் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். பாருங்க, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். அதே போல புருஷனை கண்டடைகிற ஒரு ஸ்திரீ நன்மையானதை கண்டடைகிறாள். நம்ம சும்மாவே பேச்சுலரா வாழ முடியும்னா அது யாராச்சும் வரம் பெற்றவர்களால் கூடன்னு சொல்றாங்க. அது எத்தனை பேர் வாழ முடியும்னு சொல்ல முடியாது. ஆனாலும் முடிந்த அளவு திருமணத்தை பண்ணி ஒரு குடும்பமா வாழ்றதுதான் ஒரு சமாதானம், சந்தோஷம். அது தாண்டி நம்ம பேச்சுலரா தனிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகத்துல அநேக உபத்திரவங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, சும்மா இருந்தாலும் அநேக போராட்டங்கள் இருக்கு. அந்த மத்தியில தான் ஜனங்கள் அதான் தன்னை காத்துக் கொள்வதற்காக ஒரு துணையை கடவுள் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் கொடுக்குறாங்க. ஆனாலும் அப்படி துணை இல்லாம தன்னால வாழ முடியும், அது முடியும்னு நினைக்கிறவங்க அது அவங்களுக்கு விருப்பம். ஆனாலும் விழுந்து போக கூடாது. நான் இத்தனை வயசு வரை நல்லா நல்லா தான் வாழ்ந்தேன், ஆனா இப்போ நான் விழுந்துட்டேன் அப்படி விழுந்து போய் கூடாது. அது தெரிஞ்சா முதைய திருமணம் செய்வது நல்ல காரியம். அது எந்த வயசா இருந்தாலும், அது ஐம்பது வயசா இருந்தாலும் சரிதான், எத்தனை வயசா இருந்தாலும் சரிதான். சரியா? ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, உன்னை நல்லா புரிஞ்சுடுங்க. தேவன் என்ன சொல்லியிருக்காரு? ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவான். ஹல்லேலூயா. நீங்க தேவன் தந்த வாழ்க்கைய, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படி நீங்க ஒரு நாள் இது இது பண்ண ஒரு இது ஒரு வேஸ்டான வாழ்க்கை, நான் கல்யாணம் முடிச்சது தப்பு அப்படி ஒரு நாள் நினைக்க கூடாது. இதே போல ஒரு மனைவிக்கோ புருஷனுக்கோ பிள்ளைகளுக்கோ திருமணம் முடி நம்ம திருமணம் முடிஞ்சு நம்ம புருஷனா இருக்கிறோம், மனைவியா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானம் வேணும்னா ஒரு ஐக்கியம் இருக்கணும். உங்களுக்குள்ள சமாதானம் இருந்தாதான் உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் சமாதானத்தோட வாழ முடியும். இல்லைன்னா பிள்ளைகளும் என்ன செய்வாங்க, திருமணம் முடிஞ்சாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை தான் வரும். இந்த சினிமால பார்ப்போம்ல, சினிமால தான் சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க, அடுத்து வந்து சேர்ந்துருவாங்க. ஆனா இந்த காலம் அப்படி இல்லை, சண்டை போட்டா உடனே கலத்தி விட்டுருவாங்க. அது ஆணாலும் இருந்தா பெண்ணா இருந்தாலும் அந்த லைன்ல போயிட்டு இருக்காங்க ஸ்பீடாட்டு. பாருங்க, எவ்வளோ டைவர்ஸ் கேஸ், அதை ஒண்ணுமே செய்ய முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லா ஜப குறிப்பு வர்றதெல்லாம் கணவன் சரியில்லை, இல்ல புருஷன் சரியில்லை, அது குடும்பத்தார் என்ன வாழ விட மாட்டாங்க, இப்படி ஜப குறிப்புகள் அநேக எங்கள்கிட்ட வந்துட்டே இருக்குது. அதனால கவனமா இருங்க. அது என்ன காரணம்னா, பிசாசு நம்ம குடும்பமா இருந்தா கடவுள் சந்தோஷப்படுவார், ஏசப்பா சந்தோஷப்படுவார். ஆனா பிசாசு என்ன செய்வான்னா, அவன் கோடி கணக்குல ரோட்டோரமா சுத்தி திரிவான். அவன் நம்மளை எப்படி பிரிக்கலாம், குடும்பமா இருக்கிற ஜனத்தை எப்படி தனிமையா படுத்தலாங்கிறது தான் பிசாசுக்கு வேலை. ஆனா தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நாட்கள்ல என்னைக்குமே நம்ம ஒரு தனிமரமா வாழ்றது ஒரு ஆபத்து நிறைஞ்ச வாழ்க்கை. அது எல்லாருக்கும் அப்படி இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு செட் ஆகி கிடைக்கலாம். ஆனா நம்ம தனிங்க தனிமையா நூத்துக்கு நூறு இருக்க விரும்பாதீங்க. நீங்க குடும்பமா இருந்தேன்னா அந்த குடும்பத்தை கலைக்க விரும்பாதீங்க. ஏன்னா தேவன் என்ன செய்யறாரு, நம்ம குடும்பமா இருக்கதான் அதுல ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் வச்சிருக்காரு. அதனால ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகள், நீங்க ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளா இருந்தாங்க, நீங்க எந்த மதமோ ஜாதியோ அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க ஒரு மனுஷனும் மனுஷியா இருந்தீங்கன்னா உங்க மனைவிக்கு விரோதமா எழும்பாதீங்க, உங்க புருஷனுக்கு விரோதமா எழும்பாதீங்க. குடும்பத்துல சமாதானம் பண்ணுங்க. ஒருவேளை புருஷன் சண்டை போடுறாரா இல்ல மனைவி சண்டை போடுறாங்களா, அவங்களை நீங்க ஆஃப் பண்ண பாருங்க. சண்டை போடுறாங்க நிறுத்துங்க. இல்ல நான் ஆம்பளை, எனக்கு ரெண்டு கொம்பு இருக்கு, நீங்க பொம்பளை, உங்களுக்கு ஒரு ஒரு கொம்பு தான் இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. எத்தனை அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நீ இல்லைன்னா நான் வேற ஒரு திருமணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா ஒண்ணு பண்ணலாம், ரெண்டு பண்ணலாம், எத்தனை பண்ணணும், வாழ்க்கை ஃபுல்லா பண்ணிட்டே தான் இருக்கணும். அல்லையா? யாரு கூட நம்ம சுபாவம் ஒத்து போகாது. அதனால கடவுள் தந்த வாழ்க்கையில நம்ம சாகுற வர, அவசான வர, அதான் சாகுற வர ஒரே மனைவியோட இருக்கணும். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், சண்டைக்காரியா இருக்கலாம், இல்ல புருஷங்க சண்டை போடுறவங்களா இருக்கிறாங்க, எரிச்சல் மூட்டுவாங்க, நம்மளை டென்ஷன் அடிக்க வைப்பாங்க, கோபப்படுத்துவாங்க, ஆத்திரப்படுத்துவாங்க. ஆனாலும் என்ன செய்யணும், நம்ம தந்த மனைவியை கல்யாண திருமணத்துக்கு முன்னாலே யோசிக்கணும், இதை அந்த லைஃப் நல்லா இருக்குமான்னு கேட்டபோது. ஆனா திருமணத்துக்கு பிறகு யோசிக்க கூடாது. என்ன இருந்தாலும் என் மனைவியோட நான் கடைசி வரை வாழ்வேன், என் புருஷனோட தான் நான் வாழ்வேன். ஒரு வியாதி வந்துட்டுன்னு புருஷனை விட்டுட்டு போக முடியுமா? மனைவி விட்டுட்டு போக முடியுமா? ஹல்லேலூயா. அதனால நீங்க ஆண்டவர் பிள்ளைகள், நீங்க ஏசப்பா பிள்ளைங்க என்ன செய்யணும், யாராச்சும் ஒருவர் கூட டைவர்ஸ் இதுவரை அப்ளை பண்ணி இருந்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து அந்த ரிவர்ஸ் ஆயிருங்க அதுல இருந்து. ஏன்னா சாத்தான் தான் குடும்பத்தை பிரிக்க பார்ப்பான். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, பிரிஞ்ச குடும்பங்களையும் சமாதானத்தோடு சேர்த்து வைக்க வல்லவரா இருக்கிறாரு. இந்த சமாதானத்தோடு தெய்வம் தந்த வாழ்க்கையில இணைஞ்சு சமாதானமா இருக்க ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பனே, இயேசுப்பா, அந்த அருமையான வேளையிலும் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவான் என்று சொன்னியப்பா. இந்த நாள் எத்தனை குடும்பங்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில புருஷனை புரிந்து கொள்ள முடியல, ஆண்டவரே என்னுடைய மனைவியை புரிந்து கொள்ள முடியல, குடும்பத்துல ஒரே வேதனை, பிரிவினை ஆவி இருக்குன்னா அந்த குடும்பத்துல இருக்கிற பிரிவினை ஆவியில இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுறாச்சா. குடும்பங்கள் கணவனும் மனைவியும் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பத்தின் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சொன்னீரப்பா. சமாதானமா சந்தோஷமா வாழ அவங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. எப்பேற்பட்ட குழப்பத்தை குழப்பம் அந்த குடும்பத்துல பிரிச்சு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் மாற்றி சந்தோஷத்தோட சமாதானமா வாழ இவங்களுக்கு இவங்களுக்கு குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகளுக்கு உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.